சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய பொருளாதாரம் பரவாயில்ல. உங்கள் கையில் பணம், தனம், பொருள் என்பது இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் பெரிய நம்பிக்கைக்குரியவங்களாக யாருமே இல்லை, அதான் ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க, எஃபர்ட் எடுக்கிறீங்க, அதற்கான ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி அல்லது அதுக்கான ரெக்கக்னைஸ் கிடைக்குமான்னா சுமாராக தான் இருக்குது. யாரையும் நம்பி செயல்படுவதற்கான வாய்ப்புகள் இந்த வாரம் கம்மி. அதனால் உங்களுடைய மனசு என்ன சொல்கிறதோ அதன் பிரகாரம் செயல்படுங்க. மற்றவங்களுடைய அட்வைஸ் கேட்குறது, மற்றவங்களுடைய ஒப்பீனியன் கேட்குறது, இதெல்லாம் இந்த வாரம் வேண்டாம். எதுவுமே உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. இந்த வாரத்தில் பெரிய முயற்சிகள் எதுவும் வேண்டாம். நடைமுறையில் நீங்கள் என்ன உங்களுடைய ரொட்டீன் லைஃப் என்னவோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. புதுசாக இறங்கி ஏதாவது ஒரு காரியத்தில் செய்கிறேன், செயல்படுத்துகிறேன், சக்ஸஸ்ஃபுல் பண்ணுறேன் அப்படிங்கிறதுக்கான கிரக நிலைகள் இந்த வாரம் நமக்கு ஃபேவரபுளாக இல்லை. யாரையும் நம்பி இறங்குறதுக்கான சூழ்நிலைகளும் இந்த வாரம் உங்களுக்கு இல்லை. அதனால் இது விஷயத்தில் கவனமாக இருங்க. ஸோ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு ரொம்ப நாளாக ப்ராப்பர்ட்டி எதுவும் சேலாகாமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய சொத்துக்கள் நல்ல விலைக்கு போவதற்கான வாய்ப்பு, அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் இருந்தால் அவங்களுக்காக செலவு பண்ணுவீங்க, அல்லது அவங்க உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பாங்க. உறவுகளும் இதே தான் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய கல்வி ரொம்ப நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கிறீங்க, அப்படி இருக்கிறவங்களுக்கு உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தந்த நல்ல சேல்ஸு லாபம் இருக்குது. மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் பரவாயில்ல. இந்த வாரத்தில் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஏற்கனவே உங்களுக்கு காதல் இருக்குன்னா உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இந்த வாரத்தில் இருக்குது. ஸோ இந்த வாரம் நீங்கள் ஏதாவது உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹாப்பி மேரிட் லைஃபாக இல்லைனாலும் மேரிட் லைஃபாக அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் இருக்கும். பெரிய லெவலில் நான் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன், இந்த வாரம் எப்படி இருக்குது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். பிஸ்னஸ் உங்களுக்கு அந்தஸ்து கொடுக்கும், கௌரவத்தை கொடுக்கும், புகழை கொடுக்கும். வருமானம் இருக்கான்னா நார்மலாக தான் வருமானங்கள் இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் யாருக்கும் பெரிய லெவலில் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. யாருக்கும் சூரிட்டி செக்யூரிட்டி போடாதீங்க. ஸோ இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் வந்து பைரவருடைய வழிபாடும் கருடாழ்வாரையும் தரிசனம் பண்ணுங்கள்.